திருச்சியில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் கூட்டுறவு வங்கிகள் மீது விவசாயிகள் புகார் கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கோட்டாட்சியர் அருள் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர் அயிலை சிவசூரியன், தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு உட்பட பல்வேறு விவசாய சங்கத்தினர் கலந்து கொண்டனர். இதில் ஐயாக்கண்ணு பேசும்போது, வேளாண் கூட்டுறவு வங்கிகளில் விவசாயிகள் கடன் கேட்டு விண்ணப்பித்தால் வேறு வங்கிகளில் கடன் இல்லை என்ற சான்றிதழ் வாங்கி வருமாறு அதிகாரிகள் அலைக்கழிக்கிறார்கள் என்றும், மேலும் சின்னசூரியூர் பகுதியில் அரசுக்கு சொந்தமான தரிசு நிலத்தை அதிகாரிகள் துணையோடு பட்டா போட்டு விற்பனை செய்கிறார்கள் எனவும் கூறினார். கூட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கைகளுக்கு அரசு அதிகாரிகள் செவி கொடுப்பதில்லை, மேலும் விவசாயிகள் வங்கிகளுக்கு கடன் வாங்க செல்லும் பொழுது உரிய மரியாதை கொடுப்பதில்லை எனவும் வேதனை தெரிவித்தனர். தொடர்ந்து கூட்டத்தில் கலந்து கொண்ட திருவெறும்பூர் தாசில்தார் ஜெயபிரகாஷ் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக சிறிது நேரம் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த குறைதீர் கூட்டத்தில் சங்கத்தின் துணைத் தலைவர் மேகராஜன், சம்சுதீன் உள்ளிட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பேசினர்.
ஆஃபீஸில் வாங்க வாங்க வாங்க. திருச்சி ஆர்டிஓ ஆஃபீஸில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று நடந்தது. அந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் விவசாயிகள் போய் சொசைட்டியில் லோன் கேட்டால் நோ, மற்ற வங்கியிலெல்லாம் கடன் இல்லைன்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, ஓனர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், மந்திரி ஐ பெரியசாமியும் சரி, பெரிய கருப்பன் ஐயாவும் சரி, அதிகாரிகள் எல்லாமே சரி, ஜேடி ஜேசி எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தா போதும், விஏஓ வந்து இன்னார் தான் சாடி பண்ணி கொடுத்தா லோன் கொடுக்கலான்னு இருக்கும்போது நீங்கள் இப்படி கேட்குறீங்களேயா அப்படின்னா, இல்லை இல்லை இதான் ப்ரொசீஜர்னு ஒருத்தர் சொன்னார். சரி, அப்படி எழுதி கொடுங்க, உங்கள் மேலே நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்க சொல்கிறோம், மேலேருந்து மந்திரி சொல்கிறது பெருசா இல்லை நீ சொல்கிறது நீங்கள் சொல்கிறது பெருசா அப்படின்னா எப்படி நீங்கள் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலான்னு கேட்கலாம் அப்படின்னு திருவெறும்பூர் தாசில்தாரும் திருச்சி ஈஸ்ட் தாசில்தாரும் விவசாயிட்ட சண்டைக்கு வர்றாங்க. எழுந்துச்சு நிட்டு விவசாயிட்ட நீ எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறாங்க. சட்டம் என்னதோ சட்டத்தை செய்ய வேண்டியதான் அவங்க கடமை. சட்டத்தை மீறி யார் செஞ்சாலும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லி ஆடியோட்ட பேசணும். அதே போல் இந்த திருவெறும்பூர் தாசில்தார் 1970லேருந்து கிட்டத்தட்ட 200 ஏக்கர் அந்த போர் எல்லாம் தரிசு நிலம்னு இருக்குது. இது பாருங்கள், ஏ ரிஜிஸ்டரில் எல்லாம் தரிசு நிலம்னு இருக்குது. அந்த நிலத்தெல்லாம் பட்டா போட்டு கொடுத்து ஒரு சென்ட்டு வந்து 4 லட்சம் 3 லட்சம்னு விற்கிறாங்க. அது திருவெறும்பூர் தாசில்தார் அதுதான் ஆத்திரம் அவருக்கு எங்கள் மேலே. அது விற்கிறதுக்கு ஒருவங்களாம் தடுக்கிறாங்கன்னு தான் வம்புழுக்கிறார். இப்போ இதை வந்து சூரியூர், சின்ன சூரியூர், சின்ன சூரியூரில் 200 ஏக்கருக்கு மேலே பிளாட் போட்டு விற்கிறாங்க.
ஊர்லண்ணே?
எல்லாம் தரிசு. இங்கே பாருங்கள், அரசு ரெக்கார்டில் தரிசு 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 தரிசு. இங்கே ஹெக்டேர் பாருங்கள், 53 ஹெக்டேரு. இதில் ஒரு 3 58 62 62 ஒரு 17 70 62 67 7 70 74 74 ஒரு 30. பாருங்கள், இவ்வளோ இது நிலம். இன்னும் இன்னும் இங்கிட்டு பாருங்கள், இங்கிட்டு போகிற எல்லாம் தரிசு.
என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
இந்த
என்ன அடுத்து என்ன நடவடிக்கை
என்ன செய்யணும் சொல்லுங்க.
தரிசு நிலமெல்லாம் விற்கிறதுக்கு தாசில்தார் துணை போகிறார், திருவெறும்பூர் தாசில்தார்.
எடுக்கணும்?
அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
சரிங்க ஐயா.
அதே போல் சொசைட்டியில் லோன் வாங்குறதுக்கு விவசாயியை தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறது கோரிக்கை. எங்களுக்கு போய் எல்லா பேங்க்லேயும் போய் என்ஓசி வாங்கிட்டு வா, எல்லா ஓனர்கிட்டையும் போய் கையெழுத்து வாங்கிட்டு வா, வாயை சாவடி பண்ணி விஓ மந்திரி சொல்கிறாரு, எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்லி இவங்க கேட்காம வம்புழுக்கிறாங்க விவசாயிகள்.
விவசாய கடனே இருக்குல்ல, அதுவும் தரது இல்லையா?
ஆமாம், விவசாய கடன் தான் போய் எல்லா பேங்க்லேயும் போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்குறாங்க. ஒரு பேங்க்கு போனால் 500 500 ரூபா, 6 7 பேங்க்கு போனால் 4000 கொடுத்து என்னால் போய் கையெழுத்து வாங்க முடியுமா? அதுக்கு தான் மந்திரி சொல்லிட்டாரு, எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஜேடி ஜேசினே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் பிரச்சனை சார்.
சரிங்க ஐயா.